வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா டீபாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் டீபாய் செஞ்சு முடித்து பாலிஷ் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக நானே தொலைக்கூறு அடித்து கடைசல் மட்டும் வெளில கொடுத்து வாங்கி வாங்காணி குச்சி போட்டிருக்கேன், ஆணி போடாமல். எப்படி மாட்டியிருக்கேன் பாருங்கள், எப்படி பாலிஷ் போட்டிருக்கேன்னு பாருங்கள். முழுக்க இது வந்து கை பாலிஷ் தான், மிஷின் கிடையாது. கம்பரசருங்கிறது அது வேறு, அது வந்து மெலமன் பாலிஷில் வரும். இது வந்து கம்ப்ளீட்டாக கையில் பண்ணது. இந்த பலகா வந்து பன்னெண்டு பீஸு ஒட்டு. இந்த பலகா ஒட்டை வந்து மறைச்சிட்டேன், எல்லாமே இழைச்சி ஒட்டினேன் கையில். எந்த அளவுக்கு பாலிஷ் போட்டிருக்கேன்னு பாருங்கள், கண்ணாடி மாதிரி மின்னுது. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் இந்த டீபாய். இது வந்து Chennai க்கு போகுது பாருங்கள். பாலிஷ்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் போடுறக்காண்டி. Chennai க்கு பார்சல் பண்ணி கரெக்டாக பேக்கிங்லாம் கரெக்டாக பண்ணேன். ரப்பிள் கப்புள்ஸ் அந்த பேப்பர் வாங்கி அதை வந்து பேக்கேஜு சுற்றி, அடுத்து பிளாஸ்டிக் கவர் சுற்றி பெட்டியில் வந்து வச்சு நல்லா டைட்டாக கட்டி Chennai க்கு கொரியரில் போட்டு விட்டேன், எஸ்டி கொரியரில். இது கிலோவுக்கு ஐம்பது ரூபா வந்துச்சு. அறுபது ரூபா சொன்னாங்க, அப்புறம் தெரிஞ்ச இடம்னால ஐம்பது ரூபா கிலோவுக்கு. மொத்தம் பத்து கிலோ இருந்துச்சு. ஒரே நாளில் வந்துருச்சு Chennai க்கு. நேற்று அனுப்புனேன், இன்றைக்கி ஒரு பன்னெண்டரை மணிக்கு கஸ்டமர் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ஃபோன் பண்ணாங்க, அவங்களும் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, அது லாஸ்ட்டில் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மர மரப்பொருள் வந்து நான் அவ்வளோவா அனுப்புனது கிடையாது. டூல்ஸு இந்த மாதிரி இது வந்து அனுப்பியிருக்கேன். இதுதான் நான் அனுப்புனதுலேயே பெரிய பாக்ஸு. எனக்கு ரொம்ப சேஃப்டியாக போகணும்னு ஒரு கவலை இருந்துச்சு, நல்லபடியாக போயிடுச்சு. அவங்க கஸ்டமரும் எனக்கு திருப்தி அப்படின்ட்டாங்க. நல்லா தெளிவாக பார்சல் பண்ணியிருந்தீங்க, எந்த குறையும் கிடையாது, சூப்பராக இருக்குது, பாலிஷும் நல்லாயிருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதுவும் அந்த ஃபோட்டோவும் லாஸ்ட்டில் வரும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.